வெயிட் லாஸ் மற்றும் நீரிழிவு நோயாளிகளுக்கான உணவு அட்டவணை உடலின் எடையை குறைக்கவும் நீரிழிவு நோயை சமாளிக்கவும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதிகரித்த நார்ச்சத்து மற்றும் குறைந்த கார்போஹைட்ரேட் உணவுகளைக் கொண்டு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது முக்கியமாகும். ஆரோக்கியமான புரதங்கள், உடல் எடையை சமாளிக்க உதவும் காய்கறிகள் மற்றும் சரியான கொழுப்புகள் ஆகியவை இந்த உணவு அட்டவணையில் அடங்கியுள்ளன. நீரிழிவு நோயாளிகள் தங்கள் இரத்த குளுக்கோஸ் அளவை பராமரிக்க குறைந்த அளவு உணவை அடிக்கடி உட்கொள்ளலாம். உணவை தவிர்ப்பது சாதகமற்றதாக இருக்கும், ஏனெனில் இது ஒரு சிலருக்கு தாழ்நிலை இரத்த சர்க்கரையை ஏற்படுத்துவதால் உறங்கும் போது பானங்கள் சிற்றுண்டி பரிந்துரைக்கப்படுகிறது. வயது, உயரம், எடை, செயல்பாட்டின் நிலை மற்றும் இரத்த குளுக்கோஸ் அளவுகள் போன்ற காரணிகளை உள்ளடக்கி உணவு திட்டம் தயாரிக்கப்படுகிறது. முதலாம் நாள் மெனு முந்தைய வீடியோவில் கண்டோம். இரண்டாம் நாள் மெனு அதிகாலை ஆறு மணி சர்க்கரை சேர்க்காத பால் ஒன்று கப் காலை உணவு காலை எட்டு மணி காய்கறி தோசை இரண்டு புதினா சட்னி ஒன்று இரண்டு கப் மத்தியானம் காலை பதினாறு மணி தக்காளி சூப் ஒன்று கப் மதிய உணவு ஒன்று மணி எலுமிச்சை சாதம் ஒன்று கப் பச்சை இலை காய்கறி சாலட் ஒன்று இரண்டு கப் முட்டை வெள்ளை ஒன் மாலை நாலு மணி கேரட் அண்ட் வெள்ளரிக்காய் துண்டுகள் ஒன்று கடோரி இரவு உணவு ஏழு மணி கீரை சப்பாத்தி இரண்டு வெஜ் குழம்பு ஒன்று இரண்டு கப் படுக்கை நேரம் இரவு ஒன்பது மணி இலவங்கப்பட்டை தண்ணீர் ஒன்று கப். மூன்றாம் நாள் மெனு அதிகாலை ஆறு மணி பாதாம் ஆறு காலை உணவு எட்டு மணி பஜ்ரா தோசை இரண்டு சாம்பார் ஒன்று இரண்டு கப் மத்தியானம் பதினோரு மணி வெள்ளரிக்காய் ஒன்று மதிய உணவு ஒன்று மணி அரிசி சாதம் ஒன்று கப் பருப்பு ஒன்று இரண்டு கப் கீரை சாலட் ஒன்று இரண்டு கப் குடைமிளகாய் ஒன்று இரண்டு கப் முட்டையின் வெள்ளைக்கரு ஒன்று மாலை நான்கு மணி முளைகட்டிய தானிய கலவை ஒன்று கட்டோரி. இரவு உணவு ஏழு மணி மல்டிகிரைன் சப்பாத்தி இரண்டு பட்டாணி குழம்பு ஒன்று ஏழு கப் படுக்கை நேரம் ஒன்பது மணி மூலிகை மோர் ஒன் கப். இதன் மூலம் நோயாளிகளின் நோக்கங்கள் மற்றும் உடல் நிலையை மதித்து அவர்களுக்கு ஏற்புடைய உணவுக் கொள்கைகள் பின்பற்றப்படுகின்றன. இதன் ஊட்டச்சத்து நோயினை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உணவின் சரியான பயன் மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் மூலம் இந்த உணவு அட்டவணை நோயாளிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த உதவியாக விளங்கும். எங்களது அடுத்த வீடியோவில் வாரத்தின் பிற நாள்களுக்கான உணவு அட்டவணையை காணலாம். நன்றி.